பொதுவாக தமிழ் சினிமாவில் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த இந்திய சினிமாலேயே அரசியல் படம் அப்படின்னா நிஜ வாழ்க்கை சம்பவங்களை நிறையா உள்ள புகுத்துவாங்க. குறிப்பாக நிஜ வாழ்க்கை அரசியல் தலைவரை வந்து அப்படியே அச்சு அசலாக பிரதிபலிப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம சங்கரோட ஜென்டில்மேனில் வர அந்த வில்லன் கேரக்டர், நாங்கள் படிப்பதற்கே ரூபாய் ஐம்பதை சம்பளமாக கொடுக்கிறோம்னு சொல்லுவார் பார்த்தீங்களா ராஜன் பி தேவு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் மு கருணாநிதியை இன்ஸ்பயர் பண்ணி தான் வச்சதுன்னு அப்போ சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் உத்து பார்த்தா கிளைமேக்ஸில் வந்து முத்தமிழ் காவலா அப்படிங்கிற அந்த ஒரு பேனரை அர்ஜுனோட அந்த வண்டி கிழிச்சிட்டு வரும். இது ஒரு பக்கம். அப்புறம் முதல்வன் கேட்கவே தேவையில்லை, கருணாநிதி அவர்களின் அந்த ஊழலை மையப்படுத்தி தான், அவருடைய கேரக்டர் மையப்படுத்தி தான் ரகுவரன் கேரக்டரே படைச்சதா பயங்கரமான சர்ச்சை எழுப்புச்சு. கலைஞரின் மூத்த மகன் மு க அழகிரி அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல்வன் படம் ரிலீஸ் அன்னைக்கு கேபிளில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வன் படத்தை போட்டுவிட்டாரு. மதுரையில் கியூவில் வரிசையானவங்களுக்கு திருட்டு வீசிட்டு வந்து இலவசமாக கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க பரபரப்பாக. அப்புறம் மக்களாட்சின்னு ஒரு படம், வைகோவை சைக்கோன்னு சொல்லி கீழீன்னு கிழிச்சிருப்பாங்க. கலைஞர் கேரக்டர் வந்து ராதாரவியாக கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. இது மாதிரியான பல விஷயங்களை வந்து நிறையா அரசியல் விமர்சகர்கள் பத்திரிகைகள் வந்து தொடர்ந்து எழுதிதான் இருந்தாங்க. அவ்வளவு ஏன், நம்ம super star rajinikanth கூட பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் மறைந்த ஜெயலலிதா அவர்களோட ஆரம்ப காலத்தில் ஏற்பட்ட மோதலால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாகி தன்னுடைய படங்களில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவை வில்லியா சித்தரிச்சே வந்து பார்த்தீங்கன்னா வசனம் பேசுவார். உதாரணத்துக்கு மன்னன் படத்தில் விஜயசாந்தி, படையப்பா படத்தில் நீலாம்பரியா நடித்த நம்ம ரம்யா கிருஷ்ணன், இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவை நினச்சிட்டு தான் அவர் வந்து வசனம்லாம் பேசினார், எதிர்த்து நின்னாரு, வில்லியாவே கன்வெர்ட் பண்ணாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் படத்தில் ஜெயலலிதாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் நடந்த மோதலையே ஒரு சீனா வச்சிருக்காங்களா மிக முக்கியமான ஒரு திருப்பத்தில். என்ன படம்னா நம்ம prithviraj இயக்கத்தில் mohanlal நடிச்சு இப்போ விரைவில் ரிலீஸ் ஆக போற எம்புரான் படம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோதலை அப்படியே வச்சுக்கலாம். அதாவது நைன்டிஸ்ல பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டில் தான் ஜெயலலிதாவும் இருந்தாங்க, ரஜினிகாந்தும் இருந்தாங்க. அந்த டைம் rajinikanth ஒவ்வொரு டைம் ஷூட்டிங்கு போகும்போதும் சரி, ஷூட்டிங் முடிஞ்சு வரும்போதும் சரி, இல்லை கார் எடுத்து வெளியே வேற எங்கே போனாலும் சரி, திரும்ப வந்தாலும் சரி, பயங்கரமான கெடுபிடிகள். செக்கிங்கிற பேரில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து பயங்கரமாக நிச்சயம் வச்சு பயங்கரமாக வந்து கடுப்பேற்றுறாங்களா. ஒரு கட்டத்தில் பொறுத்து பொறுத்து போன rajinikanth அவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா காரை விட்டு இறங்கி அந்த தெருவிலேயே நடக்க ஆரம்பிச்சாங்களாம். ஸோ இதை பார்த்த மக்கள் எல்லாருமே வந்து பதறி போயிட்டாங்களாம். என்னடா அது ஒரு நடிகருக்கே உச்ச நடிகருக்கே இந்த ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஒரு என்ன சொல்றது க்ரௌட் ஆகி ஒரு பெரிய சர்ச்சையே ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே சீனை அப்படியே லூசிஃபர் படத்தில் மோகன்லாலுக்கு நான் வச்சிருக்கேன்னு அண்மையில் prithviraj வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்ட rajini ரசிகர்களாக பயங்கரமாக பூரிப்பாயிட்டாங்க. அப்படிதான் உண்மையை உரைக்க சொல்லணும், இந்த மாதிரி இப்போ மறைந்துட்டாங்க அப்படிலாம் பார்க்காம ஓப்பனாக சொன்னதான் நடைமுறையில் இருக்க அரசியல்வாதியை வச்சு இனிமே ஃபியூச்சரில் நம்மளை தமிழ்நாட்டு சினிமாக்காரன் கிழிக்கிறாலும் மற்ற நாட்டு, அதாவது மற்ற மொழியில் இருக்க சினிமாக்காரங்க கிழிப்பானுங்க அப்படிங்கிற பயத்தோட பொறுப்போட செயல்படுவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம் இந்த படம் வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான அதிர்வுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்னு.